வாங்க, வணக்கம் மக்களே. அப்படியே காசிமேடுக்கு மீன் வாங்கலான்னு போகும்போது திடீர்னு ஒரு பிளான், மீன் பிடிக்க போகலான்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நாங்களும் போனோம். அப்படி இப்படின்னு போய் சுற்றி போயிட்டு ஒரு வழியை கண்டுபிடிச்சோம். அங்கே பார்த்தா ஒரே கப்பலாக செய்கிறாங்க. எவ்வளோ பெரிய கப்பல் எப்பா, இதை செய்ய 50 லட்ச ரூபா ஆகும் அங்கே. அப்புறம் அந்த வழியை தேடி நேராக போனோம் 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 போகிறோம், போயினே இருக்கிறோம். சேறு சகதியெல்லாம் தாண்டி அப்படியே போய் சேர்ந்தோம். பார்த்தா ஒரு கார் பார்க்கிங் கிடச்சிது, சாரி பைக் பார்க்கிங். புடி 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 அப்படின்னு பார்த்தா தண்ணி கீழே போட்டாங்க. அந்த தண்ணி இல்லைன்னா உயிர் வாழ முடியாதுங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். இவர் தான் நம்ம தலைவர், சிவப்பு கலர் சட்டை போட்டிருக்கார்ல, மிஸ்டர் புஜ்ஜி. ஒரு ஒரு பாறையில் தாண்டி அப்படி இப்படின்னு கூட்டின்னு போனார்.
புஜ்ஜி அப்படியே போயிடுறியா?
கூட்டின்னு போனதுக்கப்புறம் தண்ணி வாங்க திட்டுறாரு, இறங்கி புடிடா.
இதெல்லாம் வாங்க படு.
அப்புறம் நான் ஏறுறேன் பாருங்க, எவ்வளோ ஸ்டைலாக மாசா. அப்படியே ஒரு செவுத்துல நின்று வித்தெல்லாம் காமிச்சு அப்படியே போனால் ஹலோ அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. போனாங்க கம்மினவர். மீன் பிடிக்கிற ஃபுல் வீடியோவை சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.